நடிகர் விஜயின் மகன் jason sanjay இயக்கும் படம் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. லைகா தயாரிப்பில் jason sanjay படம் இயக்கப் போவதாக கடந்த ஆண்டு அறிவிப்பு வெளியானது. ஆனால் அதன் பின்னர் அந்த படம் என்ன ஆனது என்று தெரியாமல் இருந்த நிலையில் தற்பொழுது jason sanjay படம் இயக்க ஆரம்பித்து விட்டார் என்று தெரிகிறது. விஜயகாந்த், rajinkanth, பாக்யராஜ் என பல முன்னணி நடிகர்களை வைத்து பல படங்களை இயக்கிய பிரபல இயக்குனர் எஸ் ஐ சந்திரசேகரை போல அவரது பேரனான ஜேசன் சஞ்சயும் இயக்குநராக தமிழ் சினிமாவில் களமிறங்க முடிவு செய்துள்ளார். அப்பா விஜயை போல ஹீரோவாகி விடுவார் என எதிர்பார்த்த நிலையில் டைரக்ஷனை jason sanjay கையில் எடுத்திருப்பதும் நல்ல முடிவுதான் என்று கூறி வருகின்றனர். இந்த நிலையில் சியான் விக்ரமின் மகன் dhruv vikram மாரி செல்வராஜ் இயக்கத்தில் பைசன் படத்தில் நடித்து வரும் நிலையில் அடுத்ததாக jason sanjay இயக்கத்தில் நடிக்கப் போவதாக கூறுகின்றனர். மேலும் அந்த படத்தில் ஹீரோயினாக சங்கரின் மகள் aditi shankar நடிக்கப் போகிறார் என்றும் ஏ ஆர் ரகுமானின் மகன் ஏ ஆர் அமீன் இசையமைக்கப் போவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. படத்தின் பெயர் நெப்போ கிட்ஸா என நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர். இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை விரைவில் லைகா நிறுவனம் வெளியிடும் என தெரிகிறது. அப்பொழுதுதான் விஜய் மகன் இயக்கும் படத்தில் யாரெல்லாம் இருக்கின்றனர் என்பது நமக்கு தெளிவாக தெரிய வரும். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.